விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல புதனோட சூரியனோட இருக்கார். அப்படி இருந்தாலும் இந்த வாரம் வருமானம் சம்பாத்தியங்கள் நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த வாரம் பேச்சை குறைங்க. பேச்சின் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். யார் என்ன பேசினாலும் பொறுமையாக கேளுங்க, கவுண்டர் கொடுக்காதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல சனி பகவான், அவருமே ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பழைய பொருட்கள் ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு, அவரும் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஏதாவது நீங்கள் சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சுட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, இன்ட்ரா ட்ரேடிங் நீங்கள் பண்ணுறீங்க, ஏதாவது டிஜிட்டல் துறையில் இருக்கிறீங்க, மீடியா லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை. டெஃபினட்டாக உங்கள் வேலையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணி வேலைக்கு எதிர்பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுவீங்க. வேறு வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஏஜ் ஆயிடுச்சு இனிமேல் வேலை இல்லைங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக வேலை இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்கள் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸும் பரவாயில்ல, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். பாஸ்போர்ட் வீசா எதிர்பார்த்துருந்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் மேலே துர்க்கை உடைய வழிபாடை பெருசாக பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.